ஆவியானவர் எங்குண்டோ அங்கு விடுதலை. மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு விஷயம் கூட ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மளை தாழ்த்துவோமா? ஆவியானவர் வரும்பொழுது கரடு முரடுகள் சமமாகிறது, கோணல்கள் செவ்வையாகிறது, வறண்டு போன பகுதி செழிப்பாய் மாறுகிறது, மகிமையால் நிரப்புகிறது, வல்லமையினால் மூடுகிறது, வரங்களினாலும் கனிகளினாலும் நம்மளை அலங்கரிக்கிறது. இயேசுதான் வழி, இயேசுதான் சத்தியம், இயேசுதான் ஜீவன். வேறொரு வழி கொடுக்கப்படவே இல்லை. இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி கூப்பிட்டான். தடைகளை தாண்டி கூப்பிட்டான். ஆண்டவர் நின்று அவனுடைய கண்களை திறந்தார், அவன் பார்வை அடைந்தான். ஆண்டவரே என்று சொல்லி இந்த நாளிலே கூப்பிடும்படியாக, இயேசுவே என்று சொல்லி இந்த நாளிலே உபவாசத்தோடு ஆண்டவரே எங்கள் தேசத்துக்காக, எங்களுடைய சபைக்காக, எங்களுடைய சொந்த குடும்பத்திற்காக, எங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க வந்திருப்பது ஒரு முகாந்திரம் உண்டு. ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளை நம்மை அழைத்து வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. தடைபட்டிருந்த ஊழியங்களை கர்த்தர் திறந்து வாசலை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆவியானவரே எங்களை ஆட்கொள்ளுங்க என்று சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அப்பாவை வரவேற்போமா? ஹல்லேலூயா. வாஞ்சையோடு தாகத்தோடு கூப்பிட்டு அவர் வருவார். ஹல்லேலூயா. எங்கெல்லாம் பள்ளம் இருக்குதோ அங்கெல்லாம் தண்ணீர் எப்படி ஓடி வந்து நிரப்புமோ அப்படியாக நம்மை தாழ்த்தி ஆண்டவரே மேன்மை பாராட்ட ஒன்றில்லை ராஜா, நான் நிற்பது நிர்மூலமாகாதிருப்பது உம்முடைய கிருபை, உம்முடைய சுத்த கிருபை என்று சொல்லி நம்மளை ஆண்டவருக்கு முன்பாக தாழ்த்தும் பொழுது கர்த்தர் நம்மளை உயர்த்துவார். ஹல்லேலூயா. தேவனே ஹல்லேலூயா. அப்பா உம்முடைய சமூகத்தில் ஆண்டவரே நாங்கள் எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை எங்களை நிரப்புவீராக, எங்களை சுத்திகரிப்பீராக, இந்த வல்லமையினால் நிரப்புவீராக. ஹல்லேலூயா. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, இந்த ஆவியினாலே எல்லாம் ஆகும் என்று சொல்லியிருக்கிறதே. ஹல்லேலூயா. மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லியிருக்கீங்களே, இப்பொழுதே எங்களை உம்முடைய பலிபீடத்தில் எங்களை படைக்கிறோம் ஆண்டவரே, உம்முடைய பலிபீடத்தில் எங்களை படைக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களை நீங்க ஆட்கொள்ளுங்க ஆண்டவரே, எங்களை ஆட்கொள்ளுங்கப்பா. ஆவி ஆத்தும சரீரத்தை ஜீவன் நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தடைகள் உடைக்கப்படுவதாக, தடைகள் உடைக்கப்படுவதாக, இந்த இடம் முழுவதும் கர்த்தருடைய ஆளுகை உண்டாவதாக. ஹல்லேலூயா. தேவ சத்தம் மாத்திரம் இந்த இடத்துல வெளிப்படணும், தேவனுடைய கிரியை மாத்திரம் இந்த இடத்துல வெளிப்படணும். அநீதி கிரியைகள் அழிக்கப்படுவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. எங்களை கான்சன்ட்ரேஷனை அவுட் பண்ணுகிற எந்த ஒரு கிரியைகளும் யார் மூலமாவதும் ஆண்டவரே தேவாலயத்தில் நடைபெற முடியாதபடி தடை கட்டுகிற இயேசுவின் நாமத்தினாலே இப்படி ஆளுகை உண்டாவதாக, பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக, மாம்சங்கள் எழும்பாதபடி இயேசுவின் நாமத்தில் ஆவியினாலே நாங்கள் கட்டுகிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிறைவான வரும்போது குறைவானது ஒளிந்து போகும் என்று சொல்லியிருக்கிறது. மாம்ச பலத்தினால செய்ய முடியாது, ஆவியினாலே செய்ய முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இறையாதே அமைதலாக என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் இயற்கையை கட்டுப்படுத்துகிற தேவ பலன், உன்னத பலன் எங்களுக்கு வந்து வெளிப்படுவதாக, மகிமை வெளிப்படுவதாக.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பலமும் அல்ல பராக்கிரமம் அல்ல ஆவியினாலாகும், தேவ ஆவியினாலாகும். பலமும் அல்ல பராக்கிரமம் அல்ல ஆவியினாலாகு, தேவ ஆவியினாலாகு. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சுத்திகரியும், சுத்திகரியும், பாவங்களை சுத்திகரியும், குணமாக்கு, குணமாக்கு, வியாதியை குணமாக்கு. சுத்திகரியும், ஓ சுத்திகரியும், பாவங்களை சுத்திகரியோ, குணமாக்கு, குணமாக்கு, வியாதியை குணமாக்கு. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஜெபம் கேளும், ஜெபம் கேளும், எங்களது ஜெபம் கேளு. பதில் தாரு, பதில் தாரு, கண்ணீருக்கு பதில் தாரு. ஜெபம் கேளும், ஆமென், ஜெபம் கேளும், எங்களது ஜெபம் கேளு. பதில் தாரு, பதில் தாரு, கண்ணீருக்கு பதில் தாரு. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. பலமும் அல்ல பராக்கிரமம் அல்ல ஆவியினாலாகு, தேவ ஆவியினாலாகு. விடுதலையை, விடுதலையை விரும்புகிறோம் ஐயா, தாருமையா, தாருமையா, இன்றே தாருமையா. விடுதலையை, ஓ விடுதலையை விரும்புகிறோம் ஐயா, தாருமையா, தாருமையா, இன்றே தாருமையா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. பலமும் அல்ல பராக்கிரமம் அல்ல ஆவியினாலாகு, தேவ ஆவியினாலாகு. அபிஷேகியும் அனல் மூட்டு, ஆவியால் அனல் மூட்டு, அபிஷேகியும், ஆமென், அபிஷேகியும், ஆவியால் அபிஷேகியும். அனல் மூட்டு, அனல் மூட்டு, ஆவியால் அனல் மூட்டு. Hallelujah, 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 hallelujah. ना बल से ना पराक्रम से, आत्मा से होगा, उसके आत्मा से होगा। ना बल से ना पराक्रम से, आत्मा से होगा, केवल आत्मा से होगा। शुद्ध कर दो, शुद्ध कर दो, पापों से शुद्ध कर दो। चंगा दो, चंगा दो, बीमारी से चंगा दो। शुद्ध कर दो, ओ शुद्ध कर दो, पापों से शुद्ध कर दो। चंगा दो, चंगा दो, बीमारी से चंगा दो। Hallelujah, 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 hallelujah. ना बल से ना पराक्रम से, आत्मा से होगा, आत्मा से होगा।
पवित्र
छुटकारा, छुटकारा चाहत है हमें,
दे दे हमें, दे दे हमें,
आज दे दे हमें। छुटकारा, ओ छुटकारा चाहत है हमें, दे दो हमें, दे दो हमें, आज दे दे हमें। Hallelujah, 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 hallelujah. प्रार्थना सुन, प्रार्थना सुन, हमारी प्रार्थना सुन। उत्तर दे, उत्तर दे, आंसू को उत्तर दे। प्रार्थना सुन, आमीन, प्रार्थना सुन,
हमारे प्रार्थना सुन।
प्रभु उत्तर दे, उत्तर दे, आंसू को उत्तर दे। Hallelujah, hallelujah, hallelujah.
ஹalleluya, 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 ஹalleluya.
आमीन।
கர்த்தர் நம்மை காண்கிறவர். ஹalleluya. பிரபு ஹமே ஹalleluya.
हालेलुया। निहारने वाला परमेश्वर है। हालेलुया।
ஆண்டவர் நம்மளை பார்க்கிறார்.
प्रभु हमको निहारता है।
இந்த உலகத்துல நம்மளை யார் பார்க்கறாங்களோ இல்லையோ,
इस दुनिया में हमें कोई देखे या ना देखे, लेकिन प्रभु हमको देख रहा है।
ஆண்டவர் நம்மளை பார்க்கிறார். நம்முடைய வேதனைகளை அவர் அறிவார்.
वो हमारे जरूरत को जानता है, हमारे आंसुओं को उत्तर देगा।
நம்முடைய கண்ணீருக்கு அவர் பதில் கொடுப்பார். நாம் ஆராதிக்கிற தெய்வம்
हम आराधना करने वाला परमेश्वर
மனுஷனை பார்க்கிறவர் அல்ல,
मनुष्य को देखने वाला नहीं है, मनुष्य का हृदय को देखने वाला है।
இருதயங்களை பார்க்கிறவர். நம்முடைய எண்ணங்கள் சிந்தனைகளோடு அவர் இருந்திருக்கிறார்.
हमारे सोच विचार को भी वो जान चुका है,
ஹalleluya. உள் இருதயங்களை ஆராய்ந்து அறிகிறவராக இருக்கிறார்.
हमारे हृदय की गहराई को जान जानता है।
ஹalleluya.
हालेलुया।
எவர்கள் ஆவியானவரால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள்.
जो कोई प्रभु आत प्रभु की आत्मा से चला चला जाता है वो उसके पुत्र कहलाया जाता है।
அது நம்முடைய சொந்த வாழ்க்கையா இருக்கலாம்,
वो हमारे स्वतः व्यक्तिगत के जीवन होने दो, सेवकाई होने दो, कौन सा भी कार्य होने दो,
ஊழியமா இருக்கலாம், எந்த ஒரு காரியமா இருந்தாலும் ஆவியானுடைய ஆளுகை உண்டாயிருக்கணும்.
प्रभु की पवित्र आत्मा का प्रभुत्व होना चाहिए।
ஹalleluya.
हालेलुया।
ஆவியானுடைய ஆளுகைக்குள்ள ஒப்பு கொடுக்கும் பொழுது இந்த நாள் ஜெபத்தை ஆசீர்வதிப்பார்.
पवित्र आत्मा का प्रभुत्व के आत्मा अपन समर्पित करते समय प्रभु हमको आशीष करेगा।
நம்ம எந்தெந்த காரியத்தெல்லாம் ஜெபிக்க போறோமோ
जो कोई कार्यक्रम विषय की प्रार्थना करने जा रहे हैं,
ஆவியானவருடைய பலத்தோடு நாம் ஜெபிக்கும் பொழுது
पवित्र आत्मा के बल से हम प्रार्थना करने जा रहे हैं, क्योंकि परमेश्वर उस प्रार्थना को उत्तर देगा ही देगा।
ஆண்டவர் அந்த ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார். ஹalleluya.
हालेलुया।
ஆண்டவர் இந்த இடத்துல இறங்கி வந்து ஒவ்வொருடைய ஜெபத்தையும் கேட்பார்.
परमेश्वर हर एक की प्रार्थना विनती को सुनकर उत्तर देगा।
கடினமான சூழ்நிலை மாறும்,
कठिन की समय सब परिस्थिति से बदल देगा, बुराई को भलाई में बदल देगा।
தீமைகளை நன்மையாக மாற்றுவார். நம்ம பலத்தால முடியாதது, இதுவரை நம்ம பலத்தால என்னெல்லாமோ ட்ரை பண்ணிருக்கலாம், முடியாம போயிருக்கலாம்.
हमारे बल से नहीं हो सकता है। अब तक हम बल से अपने स्वयं के बल से कुछ कुछ कार्य किया रहेगा, लेकिन पवित्र आत्मा से सब कुछ पूरा होता है।
ஆவியானவரால உண்டு. ஹalleluya.
हालेलुया।
ஆவியானவர் விடுதலை உண்டு.
पवित्र आत्मा से सचमुच छुटकारा है।
இந்த நாள்ல ஒரு விடுதலை உண்டு.
आज के दिन एक छुटकारा यह है सचमुच।
ஹalleluya, ஹalleluya.
हालेलुया।
ஆவியானவர் வெளிப்பட முன்பாக
प्रभु पवित्र आत्मा प्रकाशित होने से पहले
பிசாசோ மாம்சமோ உலகமோ வெளிப்பட போராடும்.
शैतान और शारीरिक अनुसार प्रकट होता है।
மோசே தேவனுடைய சமூகத்துல காத்திருந்து
मूसा प्रभु की समय चरणों में बाट जोते रहते समय,
வாக்கு தத்தங்களை அந்த பத்து கட்டளையை கொண்டுட்டு கீழே வரும்பொழுது
प्रभु की दस आज्ञा के उस पाकर नीचे आते समय सब प्रभु लोगों की क्रिया, लोगों की जो क्रिया है,
ஜனங்களுடைய கிரியைகள், ஜனங்களுடைய செயல்கள் சாந்தமுள்ள மோசேயை கோபத்தில் ஆயிட்டு,
जो शांति से भरा हुआ मूसा को क्रोधित बना दिया।
அவன் கோபப்பட்டனால தாமதம் ஆச்சு.
वो क्रोधित होने के चलते देरी हुआ,
மறுபடியும் அவன் தான் அதுக்குள்ள பரிகாரங்களை பண்ண வேண்டியிருந்துச்சு.
दोबारा उसको ऊपर जाने के लिए उसको ही परमेश्वर ने बुलाया।
இந்த ஜனங்கள் இப்படிதான் இருப்பாங்க.
ये लोग ऐसे ही रहेंगे।
ஆவியால நம்ம கடிந்து கொள்ளும் பொழுது ஆவியில சாம் ஜெபத்துரை அப்படியே ஆவியில அப்படியே பார்ப்பார்.
आत्मा में अपन बांधते समय आत्मा में परमेश्वर ऐसे देखते रहता है।
இடரல் உண்டாக்குற ஆட்கள் யாராவது சர்ச்சில் இருந்தா அப்படியே பார்ப்பார்,
ऐसे शारीरिक अनुसार जो कोई क्रिया करने का साथ आत्मा में बांधना चाहिए उसको।
ஆவியில கட்டிடுவார். ஹalleluya.
हालेलुया।
அப்படியே அந்தந்த இடத்துல அந்த ஆளுகை நடக்கும்.
ऐसे ऐसे कुछ उस जगह पे परमेश्वर क्रिया करेगा।
நம்முடைய இடங்கள்லையும் கூட, நம்முடைய சபையிலையும் கூட சில நேரங்களில் நம்மளை திசை திருப்புகிற சில செயல்பாடுகள் யார் மூலமாவது கிரியைப்பட்டா
हमारे जगहों पे भी, हमारे कलीसिया में भी कई समय मन भटकने वाला क्रिया कई समय किसी के रूप से उठ, उठ सकता है।
ஆவியானவர் துணையோடு இயேசுவின் நாமத்தில் நம்ம எல்லாம் கடிந்து கொண்டு போகும்போது இடரல் உண்டாக்காம வாசல் வாசல் திறக்கப்படும்.
पवित्र आत्मा के बल के अनुसार यीशु के नाम से बांध कर जाते समय सब कुछ ऑटोमेटिकली द्वार खुला जाएगा।
ஒரு சின்ன தடை நம்ம எல்லாத்தையும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு போயிருது.
छोटा सा एक रुकावट सारे प्रार्थना को रुकावट कर देता है।
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
हालेलुया।
கர்த்தருடைய ஆவியானவர் வெளிப்படணும்.
पवित्र आत्मा प्रकट होना चाहिए।
ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மளை அர்ப்பணிப்போம். எல்லாரும் எழுப்பி நின்று
हमारा आत्मा प्राण शरीर अर्पण करेंगे क्या? उठ के खड़े रहेंगे।
ஹல்லேலூயா. உங்க கிருபைதான் தாங்குகின்றது, கிருபைதான் என்னை நடத்துகின்றது. உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. கிருபையே கிருபையே.
மாறாத நல்ல கிருபையே, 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 மாறாத நல்ல கிருபையே. உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கின கிருபையே. உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கின கிருபையே. கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே. கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே. உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. உங்க கிருபைதான் கிருபைதான் என்னை நடத்துகின்றது. சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் என்னை சூழ்ந்து கொண்ட கிருபையே. சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் आप समझ रही आप अடிக்கடி கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே, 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 மாறாத நல்ல கிருபையே. உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. ஒன்றுமில்லா நேரத்திலெல்லாம் எனக்கு உதவி செய்த கிருபையே.
மகிழ்ச்சியா आप பண்ணுகிறேன். கிருபையே, கிருபையே,
மாறாத நல்ல கிருபையே, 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 மாறாத நல்ல கிருபையே.
கிருபைதான் நடத்துகின்றது. अर्पित हूँ मैं, अर्पित हूँ मैं, अर्पित हूँ।
मेरे आत्मा प्राण और शरीर से अर्पित
आत्म प्राण और शरीर अर्पित हूँ, मेरा आत्मा प्राण
और शरीर से अर्पित हूँ।
अब्बा
मैं तेरे लिए अर्पित हूँ पूरा, जब तक मुझ में जान है मैं रहूं तेरा। अब्बा मैं तेरे लिए अर्पित हूँ पूरा, जब तक मुझ में जान है मैं रहूं तेरा। अर्पित हूँ मैं, अर्पित हूँ, अर्पित हूँ मैं, अर्पित हूँ। आत्मा प्राण और शरीर अर्पित हूँ, मेरा आत्मा प्राण और शरीर अर्पित हूँ।
உள்ளம் உடல் எல்லாமே
உமக்கு தந்தனையா, உடல் எல்லாமே உமக்கு தந்தனையா.
உள்ளம்
ஒரு கள்ளம் கபடு இல்லாமல் காத்துக் கொள்ளுமையா, ஒரு கள்ளம் கபடு இல்லாமல் காத்துக் கொள்ளுமையா. அர்ப்பணித்தேன் நான், அர்ப்பணித்தேன், அர்ப்பணித்தேன் நான், அர்ப்பணித்தேன். என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேன், என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேன்.
கரங்களை உயர்த்தி, அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேன் ஐயா, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. அப்பா
என்னை முழுவதும் அர்ப்பணித்தேன்.
உண்மையாக ஜீவபலியாக
உயிரோடு இருக்கும் நாளெல்லாம்
உமக்கு சொந்தமையா. அப்பா
अर्पित हूँ खुदा, जब तक मुझ में जान है मैं रहूं तेरा।
Thank you, Jesus. अर्पित हूँ मैं, जहाँ भी प्रभु का सामने नम्र होता है, उनका प्रभु का ऊपर से उतरता है, है, हर एक भर रहा है।
अर्पित हूँ, मेरे आत्मा प्राण और शरीर से अर्पित हो, मेरा आत्मा प्राण और शरीर से अर्पित हो।
सारा तन यीशु मसीह के नाम में भरा हुआ पवित्र आत्मा आएगा प्रभु। उन्नति में, आशीषों में बदल रहा है, भलाई में बदल रहा है।
अब्बा मैं तेरे लिए अर्पित हूँ खुदा, जब तक मुझ में जान है मैं रहूँ तेरा।
अब्बा मैं तेरे लिए अर्पित हूँ खुदा,
अब्बा मैं तेरे लिए अर्पित हूँ खुदा, जब तक मुझ में जान है मैं रहूँ तेरा।
Yes, Lord Jesus. आपका महिमा से, प्रशंसा में हर एक जरूरतों में।
दिल बदन सभी तुझे देता हूँ प्रभु, दिल बदन सभी तुझे देता हूँ प्रभु, मुझ में छल कपट ना हो तू बचा मुझे, दिल में छल कपट ना हो तू बचा मुझे। अर्पित हूँ मैं, अर्पित हूँ, अर्पित हूँ मैं, अर्पित हूँ, मेरा आत्मा प्राण और शरीर से अर्पित हूँ, मेरा आत्मा प्राण और शरीर से अर्पित हूँ।
अर्पित हूँ நல்லவரே, வல்லவரே, ஆராதனை ஆராதனை நல்லவரே,
Praise the Lord. வல்லவரே, ஆராதனை, ஆராதனை, வல்லவரே,
வல்லவரே,
வல்லவரே, ஆராதனை,
ஆராதனை ஆராதனை வல்ல செயல்கள் நினைத்து நினைத்து
ஆராதனை, வல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா.
உங்க மகிமை மூடுது, உங்க மகிமை மூடுது, உங்க மகிமை மூடுது,
வல்ல செயல்கள் நினைத்து உள்ளமே பொங்குதையா.
மூடுவதாக. அபிஷேகம் இறங்குகிறது.
நல்லவரே, நன்மை செய்பவரே, நன்றி நன்றி ஐயா. நல்லவரே, நன்மை செய்பவரே, நன்றி நன்றி ஐயா.
Hallelujah. आमीन। आज के दिन उपवास प्रार्थना में प्रभु आपके चरणों में आपका बच्चे लोग प्रयास कर कर आया प्रभु। कौन सा संकट से गुजर कर आया मालूम नहीं, कितना दूर से आया मालूम नहीं, लेकिन आया हुआ हर एक हालेलुया एक नया अभिषेक से नया आशीष को पाकर जाना चाहिए प्रभु। हर एक अंदर आप क्रिया करना चाहिए प्रभु। आप प्रकट होकर पास्टर जी को हालेलुया द्वारा आपका वचन को भेजकर छुटकारा, चंगाई, आशीष से भरना चाहिए प्रभु। हालेलुया। आज इस जगह में उपवास के साथ जो भी बच्चे लोग आया है, हर एक उपवास को आदर करना चाहिए प्रभु, आशीष से भरकर। हालेलुया, हालेलुया। जैसा अय्यूब ने मित्र के लिए प्रार्थना किया था, वैसा हमारे बच्चों लोग देश के लिए हर एक कार्य के लिए प्रार्थना करने वाला है। हालेलुया। उसका उत्तर देने के पहले आप देव हालेलुया आपने आशीष से भरकर, दो गुना आशीष से भरकर, हालेलुया उमड़कर प्रार्थना को उत्तर देने की आप विनती करता प्रभु। हालेलुया। कोई भी खाली हाथ नहीं जाना चाहिए प्रभु। हालेलुया। आपका महिमा से भरकर उमड़ उमड़ कर जाना चाहिए प्रभु। आदर महिमा आपको देता है, आपके हाथों में देता प्रभु। हालेलुया। आप चलाइए यीशु मसीह के मधुर नाम में प्रार्थना अच्छे से पिता, आमीन, आमीन।